வணக்கம் நண்பா, நான் உங்கள் அர்ஜுன். நண்பர் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்முடைய முல்லைப்பூ தோட்டத்தில் இருக்கோம். முல்லைப்பூ செடி நம்ம கவாத்து பண்ணி நல்லா துளிர் வந்துட்டுருக்கு. இந்த நல்லா துளிர் வந்துட்டுருக்கல பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி ஆகிட்டுது. முல்லைப்பூ சாகுபடி செய்கிறவங்களுக்கே தெரியும் இந்த பூச்சி தாக்குதல் எந்த அளவுக்கு முல்லைப்பூ சாகுபடியில் ஒரு சவாலாக இருக்குன்ட்டு. இதை நம்ம எப்படி நம்ம சரி செய்யலாம், இது எதனால் இந்த பூச்சி தாக்குதல் வருது, அதை பற்றி பார்க்கலாம் நண்பா. முதல்ல பார்த்தீங்கன்னா இது எதனால் இந்த முல்லைப்பூ சாகுபடியில் பார்த்தீங்கன்னா இந்த கவாத்து பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உடனே எல்லா இலையில இந்த மாதிரி ஆகுறது, அது பார்க்கலாம் நண்பா. நம்ம கவாத்து பண்ணி விடும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மார்கழி இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தை மாதம் நம்ம பெரும்பாலும் கவாத்து பண்ணி விடுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பனி அதிகமாக இருக்கும். இந்த பனி அதிகமாக இருக்கிறனால பூஞ்சைகளுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும். இந்த பூஞ்சைகள் உற்பத்தினால பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகுது. இது அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு இடத்துல தான் பூஞ்சைகள் உற்பத்தி அந்த மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக கவர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த பேன், வெள்ளை பேனு தான். இந்த வெள்ளை பேன் ஒரு இடத்துலேருந்து கடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இலையை கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இது ஃபுல்லாகவே பரவிது. அதுக்கு முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் விட்டு இந்த இலை எல்லாத்தையும் நம்ம பிச்சு எடுத்துடணும். ஒரு ஒரு செடியும் பார்த்தீங்கன்னா எடுத்துடணும். நம்ம துளிர் உடஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்த துளிர் நல்ல துளிராக வந்தால் போதும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா துளிரையும் ஆஞ்சிட்டு எடுத்துடணும். புட்டு கிளையெல்லாம் உடச்சி. இது சின்ன துளிராக இருக்கும்போது எடுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நம்மளை மகசூல் பாதிக்காது. அடுத்தடுத்த துளிர் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து தான். அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா பேயர் கம்பெனியில் வரக்கூடிய M45. இது பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் சேர்த்துக்கணும். 2லேருந்து 2.5 கிராம் வரைக்கும் நீங்கள் சேர்த்துலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர். சல்ஃபர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனி வேணால் யூஸ் பண்ணலாம். சல்ஃபர் 80%, அதாவது நம்ம நெல் வேலைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம் சல்ஃபரு. இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் சேர்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குளோரிபெரிஃபாஸ். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனி வேணால் யூஸ் பண்ணலாம். குளோரிபெரிஃபாஸ் 20% யூஸ் பண்ணலாம், இல்லை 40% இருக்கக்கூடியது அதுவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆரம்பத்தில் மொதல் டோஸ் கொடுக்கும்போது 20% இருக்கக்கூடிய இதுவே வாங்கி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லிட்டர் ஆஃப் வாட்டருக்கு 1.5 மில்லிலேருந்து 2 மில்லி யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா டானிக். டானிக் ஏதாச்சும் நீங்கள் ஒரு டானிக் தெரியும். நான் ஹியூமிக் ஆசிட் சேர்த்துருக்கேன். எப்போயுமே நான் எந்த இது கொடுக்கும்போது ஒரு டானிக் சேர்த்துப்பேன். இப்போ ஹியூமிக் ஆசிட் கொடுத்துருக்கேன். ஹியூமிக் ஆசிட் ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா துளிர் வரும். துளிர் நல்லா அடுத்த துளிர் பார்த்தீங்கன்னா நல்லா மொக்கு வைக்கிறதுக்கு நல்லது ஹியூமிக் ஆசிட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நாலுத்தையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொதல் டோஸ் ஒன்று கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்ட்ரோல் ஆகிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மிச்சம் இன்னும் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த 1-2 இலைகள் கூட அதையும் ஆஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு டோஸ், அதாவது 7லேருந்து 10 நாள் கழிச்சு இன்னொரு டோஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. முல்லைப்பூ சாகுபடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை நம்ம கண்ட்ரோல் பண்ண விட்டாலே போதும், நல்ல லாபம் இது பண்ணலாம். முல்லைப்பூ சாகுபடியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதனால தான் பார்த்தீங்கன்னா மகசூலே குறையுது. பூச்சி தாக்குதல் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் தான் இதாகும். பூச்சி தாக்குதல் அதிகமாக முல்லைப்பூ சாகுபடியில் வர நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு ஒரு ரூபாய் மருந்து அடிக்கும். இதனால தான் நம்ம வாரம் வாரம் மருந்து அடிக்கிற மாதிரி ஆகுது. நான் சொன்ன மருந்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. நன்றி, வணக்கம்.